ஒரு 2 நிமிடம். அனைவருக்கும் வணக்கம். நிகழ்ச்சி பண்ணா ஒரு 8 மணி, 9 மணி, 10 மணி நடக்கும். அது போல் நினச்சி கொண்டு வந்தேன். நான் 7 மணிக்கு முடிச்ச மாதிரி சிக்கலாக வந்துச்சு. 4 மணிக்கு சொல்லும் போது 4 மணிக்கு வெயிலில் சும்மா உட்காந்து கேட்பாங்க மக்களை. ரெண்டாவது என்னன்னா, நான் ஒரு 5 பேர் புதுசாக மாற்றி எடுத்து வண்டி வாங்கிட்டார் காரு. அப்போ சிதம்பரத்தில் நெடுமாறன் நிகழ்ச்சி நடத்தினார். அவர் வர விருப்பட்டார். நான் தான் சொன்னேன், ஐயா நம்ம கார்லேயே போயிடலாம், ஆளுக்கு எண்ணெய் ஊற்றினார். சரி, நான் 5 பேர் போனோம். போயிட்டு இரவு ஐயா சொந்தத்துக்கு ஏற்பாடு இருந்தது அங்கே. ஆனால் அவர் சொன்னார், மறுநாள் என்ன வாழ்க்கை மன்றம் இருக்குது, நான் போகலன்ட்டார். சரி, இரவு மணி 10 மணிக்கு வண்டி எடுத்து கொண்டு பண்ருட்டியில் வந்து என்னாச்சுன்னா, சென்னைக்கு போகிற தண்ணி லாரி பின்னாடி மோதிட்டான் வண்டி. ஒரு நல்ல அந்த காலத்தில் அவருக்கு 62 வயசு. திருப்பி நேரம் ஒரு கம்பளம் மோதி நல்லா பின்னாடி வந்துட்டோம். அப்போ அங்கே மனைவி வந்து STD phone அப்போல்லாம் செல்போன் கிடையாது. அவங்க மனைவி சொன்னாங்க, அடிபட்டு போச்சுன்னாரு. அவங்க மனைவி சொன்னாங்க, ஏங்க நீங்கள் பத்திரமா சேர்த்துக்கு நான் ப்ரே பண்ணாங்க. அப்போ ஃபோனு சொல்கிறாரு, ஏய் ஆக்சிடென்ட் ஆகணும் ப்ரே பண்ண வேண்டியதானே சொன்னார். நான் உட்காந்து இருக்கேன், நான் ப்ரே பண்ணது சரி, ஆக்சிடென்ட் ஆகணும் ப்ரே பண்ண வேண்டியதானே ரொம்ப. ஆனால் திருமணத்தை அன்று தான் அவர் சர்ச்சுக்கு போனாரா, அது பிறகு போனதே கிடையாது. சொன்ன கேட்டேன் நான், திருமணத்தை அன்னைக்கு போனோமா, அது வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் போகல பண்ணாரு. சரி நல்லா. அப்புறம் அவர் ஒரு முறை ராணிப்பேட்டில் தொழிற்சங்க கூட்டத்துக்கு பொங்கல் விழாவுக்கு போட்டு திரும்பினோம். நான், தமிழ்மாறன், சிவகுமார் 4 பேர் திரும்பினோம். அங்கே 10 மணிக்கு மேலே உணவு போட்டாங்க. வண்டி நேராக எடுத்து கொண்டு வந்தார். வண்டி நல்லா அருமையான வேகம். அப்போ பார்த்து பார்த்து சொன்னார், ஏப்பா வீட்டுக்கு கூட அடை வாங்கி வச்சிருவாங்க பார்த்து சொல்லிட்டு நேராக போயிட்டோம். கல் எல்லை கல் வேற மாதிரி இருக்குது, எழுத்துல வேற மாதிரி இருக்குது. நேராக எந்த ஊருக்கு வந்துருக்காரு எனக்கு புரியலையானாரு. அப்படியே அவனை இறங்கி கேட்டா அவன் தெலுங்குல பேசுறான். ஏன் என்னடா சார், இங்கே சித்தூர் 10 கிலோமீட்டர் ஆகும். ஆஹா புரியல, அங்கேயே ஒரு இடம் இங்கே போகணும்னு இருந்தாரு. பிறகு இன்னொன்று என்ன கடைசியாக சொல்லணும்னா, ஒரு 85 வயசுன்னா கொம்பு பிடிச்சி நடக்க மாதிரி உடம்பு சுருக்கி நடுக்க வரணுங்க ஐயா. அப்புறம் என்ன வாழ முடியாது. பிறகு உணவு என்ன ஆச்சுன்னா, உணவு வந்து புதிய உணவு. இப்போ சிக்கன் பக்கோடா பல பழம் கொடுக்கலாம். எல்லாம் இதெல்லாம் நான் வாங்கி சாப்பிட்டு சுவையாக சாப்பிட்றோம். இன்னைக்கு நினச்சேன் நான், ஐயா நான் கூட எல்லாம் உடம்பு வந்து பக்கம் மாற்றுறோம். ஆனால் என்னோட காலகட்டத்தில் கொம்பு பிடிச்சி நம்ம கொம்பு பிடிச்சி நடப்பாங்க. இன்னைக்கு யாரும் நடக்கலை. நடக்காத காரணம் என்ன? உணவு மாற்றம். உணவு மாற்றம் நம்ம உடம்பு ஏற்றுக்கொள்ளலை.
ஒவ்வொரு நாளும் கறி அழகாக சாப்பிடலாம். அவ்வளோ பொருளாதாரம் உயர்ந்து போச்சு. சூப் குடிக்கலாம், ஆட்டுக்கறி சாப்பிடலாம். இது என்ன உடம்பு ஒத்துற உடம்புல பெரியார் இருந்தாரு, வாழைப்பழமும் அதோட தொகுத்தல்லான்னு வாழ்ந்தார் அவர். அது போல் என்னன்னா உணவு கட்டாயப்படுத்திக் கொள்ளுங்க. ஆனால் நீண்ட நெடிய நற்பண்பு அவர். ஆனால் ஒவ்வொருவரும் தன்னுடைய வாழ்க்கை சிறு குறிப்பை எழுதியா வைங்க. அவர் பேரு சந்திர நவீன சந்திர மார்த்தாண்டன். கேட்டேன் தோணே, அவங்க அப்பா புகைப்படம் வந்து என்னன்னா, எங்கள் அப்பா சொல்லிட்டார், என்னை புகைப்படம் எடுக்காது, என்னை வச்சு பெரிய ஆள் ஆகாது, தீட்டு போட்டாட்டு போட்டு முழு பகுத்தறிவார், பொதுவாதி, பெரியார் கொள்கையாளர். அவருக்காக என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.